எங்க விட்ட கதை? முருகர் வள்ளியை பார்க்கறதுக்காக போய் வள்ளியுடைய விவரங்களை எல்லாம் சேகரிச்சார் இல்லைங்களா? முருகருடைய அழிச்சாட்டை தாங்கவே முடியலைங்க, ரொம்ப பேசிட்டு இருக்கிறார். அதனால வள்ளி உடனே அண்ணா அப்படின்னு கூப்பிடுறா. அப்ப அண்ணன்மார்கள் 7 பேர் வர்றாங்க. வந்த உடனே வள்ளிக்கிட்ட அழைத்த விவரம் என்ன தங்கையாரே, கூப்பிட்ட செய்தி என்ன தங்கையாரே. அப்ப வள்ளி சொல்றா, சொப்பனமே நானும் கண்டேன் அண்ணன் மாறே, அந்த சொப்பனத்தில் கள்வன் வந்தான் அண்ணன் மாறே. இப்படி ஒருத்தன் வேடம் வந்தான், இவன் தான் என்னை தொந்தரவு பண்ணலான்னு சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? வள்ளியும் சரியான கள்ளி, உண்மையை சொல்லலை. கனவு கண்ட கனவுல திருடனை பார்த்தேன், அதனால பயத்துல அண்ணா அப்படின்னு கூப்பிட்டேன் அப்படிங்கிறா.
பெண்கள்னாவே எல்லாருமே கள்ளிதான்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, வள்ளி மட்டும்தான் கள்ளி. எங்கா
அப்படிலாம் இல்லை.
அவர் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அதனால உண்மை சொல்றார். இப்போ அண்ணன்மார்கள் 7 பேர் வந்துட்டாங்க இல்லைங்களா? அப்போ வள்ளிக்கிட்ட அப்படி பேசிக்கிட்டே போகும்போது ஒரு பெரிய மரம் இருக்குதுங்க. அண்ணன்மார்கள் வந்தாங்கன்னா தலை துண்டா போயிருன்னு மிரட்டி இருந்தா இல்லைங்களா வள்ளி. அதனால உடனே முருகர் என்ன பண்ணிட்டாருன்னா, அண்ணன்மார்கள் வர்றதை பார்த்த உடனே அங்கே வேங்கை மரமாக மாறி நிற்கிறாருங்க. அப்போ வேங்கை மரமாக நின்ன உடனே அவங்க காட்டில் அந்த இடத்துல அந்த மரமே இல்லை. அது அண்ணன்மார்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஏன்னா அவ்வளோ நேரம் காட்டில் தானே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பெரிய மரத்தை பார்த்த உடனே இது ஆகாத மரமாக இருந்தாலும் இருக்கும், திடீர்னு இவ்வளோ பெரிய மரம் நம்ம காட்டில் இருக்குது, இது வெட்டி எரிஞ்சிடலான்னு கோடல் எடுத்து வெட்டுறதுக்கு போகிறாங்க. வெட்டுனா என்ன ஆகும்? மரமாக நிற்கிறது யாருங்க? மரமாக யார் நிற்கிறாங்க? முருகர் தான், முருகர் தான், முருகர் நிற்கிறார். அப்போது வெட்ட போகும்போது வேங்கை மரத்தில் பள்ளி அப்படி சயனம் சொல்லுதுங்க. நம்ம ஊர்ல பள்ளி சயனம் சொன்னால் சகுனம் பார்க்கறது உண்டுங்களா? பார்ப்பீங்க. சரி சரிங்க. ஏதாவது சகுனம் சொல்லுச்சுன்னா எந்த பெருசு கிடையா கிடக்குதோ அதெல்லாம் நம்ம ஞாபகத்தில் வரும் இல்லைங்களா? நாளைக்கு எந்த செய்தி வரப்போகுதோ அப்படின்னு சொல்லி. இப்போது பள்ளி சயனம் சொல்கிறத கேட்ட உடனே அந்த மரத்தை வெட்டாமல், இது பள்ளி வேற சயனம் சொல்லுது, அதனால் இந்த மரத்தை எதுக்கு வெட்ட வேண்டாம், வள்ளிக்கு நிழலாக இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி அந்த மரத்தை வெட்டாமல் விட்டுட்டு அண்ணன்மார்கள் புறப்படுறாங்க. வள்ளியும் மீண்டும் பரனுக்கு போயிடுறா கிளி முடுக்கறதுக்காக. முருகர் போயிடுவாருங்களா? முருகர் போயிடுவாரா? வந்த காரியம் என்ன முடியல இல்லைங்களா? எதுக்கு வந்தார் முருகர்? வள்ளி மனசுல யாராவது இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி யாருமே இல்லைன்னா வள்ளி மனசுல இவர் இடம் பிடிக்கணும். அப்படி ரெண்டுமே நடக்காததுனால மீண்டும் அடுத்த வேடம் மனசால தொடும்படியா பேசி பார்த்தார், வேலையாகலை. சரி தொட்டு தான் பேசி பார்ப்போமே அப்படின்னு தொடும்படியான ஒரு வேடம். எந்த வேடம்? எந்த வேஷம் போட்டு போனால் ஒரு பொண்ணுடைய கையை பிடிச்சி பேச முடியும்? இன்னொரு பொண்ணா? அடே பையனா போகண்டா.
வளையல்காரரா போனால் போட முடியுமா? அம்மாடி கையை கொடு, உனக்கான வளையல் நானே போட்டுடுறேன், கொடு கையை கொடு. இப்படி கையை பிடிச்சி வளையல் போடுறார். அப்படி வளையல் போடும்போது இப்படி கையை வளையல் உள்ளேயே போகலை. இப்படி இழுத்து இழுத்து போடும்போது கையை எதுக்காக பிடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும் இல்லையா? இன்னொரு கை சும்மா இருக்கும்ல, ஓங்கி ஒரே அரை பலாருன்னு முருகருக்கு அடியை வாங்கிட்டு முருகர் தலைதறிக்க ஓடுறார். ஓடும்போது முருகா நில்லு நில்லுன்னு நாரதர் பின்னாடியே துரத்திட்டு வந்து நாரதர் பேசுறாரு. போன காரியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதான்னு கேட்குறார். எதுக்குங்க? அவர் தான் யோசனை சொல்லி அனுப்பி விட்டவர். அப்போ ஐடியாவெல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா தானே இன்னும் 4 பேர்த்துக்கு சொல்ல முடியும். அதனால ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அப்போ முருகர் சொல்றார், ஒரு கண்ணம் பழுத்துருச்சு, இன்னொரு கண்ணம் பாக்கி இருக்குது முருகா நாரதரே அப்படின்னு சொல்லி முருகர் சொல்கிறார். அப்போது முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது முருகா, நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம், வா இன்னொரு வேடம் எடுத்து போவோம், நீ வயசான கிழவனாக போனேன்னா எந்த பொண்ணும் உன்னை அடிக்க மாட்டான்னு சொல்லி வயசான கிழவனாக உருவெடுத்து போறாருங்க. அண்ணனின் துணையோட. முருகருடைய அண்ணன் யாருங்க? முருகருடைய அண்ணன் விநாயக பெருமான் இல்லைங்களா? அப்படி விநாயக பெருமானுடைய துணையோடு வயசான கிழவராக உருவெடுத்து போய் வள்ளியுடைய கையால் தினமா வாங்கி சாப்பிட்டு அதுக்கு விக்கிக்கிட்டு பழனிமலையில் போய் தண்ணி குடிச்சிட்டு வரும்போது அதான் அப்படி விக்கிச்சுங்க, போயிடுவாராட்டிருக்குதேன்னு சொல்லி வள்ளி பயந்து போய் சொனையில் இருக்கிற தண்ணி அள்ளி கொடுக்கறதுக்காக கூட்டிகிட்டு போகிறா. அப்படி போயிட்டு வரும்போது வள்ளிக்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்துட்டு வரும்போது வள்ளிக்கு யானைனா ரொம்ப பயம் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறார். அப்போ அண்ணனும் துணையோடு போனது நல்லதாக போச்சு. அண்ணா நீங்கள் இல்லைன்னா எனக்கு கல்யாணமே ஆகாது, அண்ணா நீங்கள் எனக்கு துணைக்கு வர வேண்டும், இந்த வள்ளி எனக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணனை மனதார வர வைக்கிறாரு. அப்போ அண்ணன் யானை வடிவெடுத்து வரார். அப்படி யானை வடிவெடுத்து வர்றதை பார்த்த உடனே வள்ளி, ஐயோ தாத்தா இந்த யானைகிட்ட இருந்து நீ எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கிழவனான முருகனையே கட்டி பிடிச்சி நிற்கிறா. வேற வழி இல்லை அவளுக்கு இல்லைங்களா? காட்டில் தன்னந்தனி காட்டில் தனியாக வந்து மாட்டிக்கிட்டா. அப்போ அவள் காட்டிலேயே இருந்திருந்தா கூட சேடி பெண்களுடைய கூட்டம் அவளுக்கு துணையாக இருந்திருக்கும். இப்படி ஆள் இல்லாத காட்டில் வந்து மாட்டிக்கிட்டனேன்னு சொல்லி அவன் இந்த யானையெல்லாம் விரட்டதே தாத்தா என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு புலம்புறான். அந்த கிழவனுக்கு இதை விட்டா வேற சான்ஸ் கிடைக்காது, வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? உடனே கேட்கிறார், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த யானைகிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறேன். முடிஞ்சுதா? சத்தியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, சிவனையும் பார்வதியையும் சிவனையும் சக்தியையும் சாட்சிக்கு அழைக்கிறது தான் அந்த சத்தியம்ங்கிற வார்த்தை. அப்படி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா சத்தியத்தை மீற மாட்டாங்க. நம்மளாம் அப்படி இல்லை, நம்மளதெல்லாம் சக்கரை பொங்கல் சத்தியம் இல்லைங்களா? அப்போ சத்தியம் பண்ணி கொடுக்குறா வள்ளி. உடனே யானையை போக சொல்கிறார், அவர் போயிடுறார். அண்ணன் தானே அண்ணா வருவார், போனா போவார், போயிட்டார். இப்போ போன உடனே வள்ளி அழுது புலம்புறா, ஐயோ 7 அண்ணன்மார்கள் இருந்தும் இப்படி காட்டில் வந்து யானைக்கு அவதிப்பட்டு ஒரு வயசான கிழவனை கல்யாணம் பண்ணிக்க போறோனே, என்னோட வயசு பெண்களெல்லாம் என்னை ஏளனமா பேசுவாங்களே, அண்ணா நான் மங்கை அழுகிற சத்தம் உங்க மாளிகைக்கு கேட்கலையா, இந்த கோதை அழுகிற சத்தம் உங்க கோட்டைக்கு கேட்கலையா அப்படின்னு அழுது புலம்புறா. அழுது புலம்பும்போது கடைசியில் ஒரு வார்த்தை சொல்றா, அந்த முருகப்பெருமான கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டனே, இப்போ இந்த கிழவனை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொன்ன உடனே சொல்லி முடிச்சு அப்படியே அழுது புலம்பி கண்ணை முழிச்சு பார்க்குறா. அப்படியே ராஜ உருவத்தில் முருகர் வள்ளி கண் முன்னாடி நிற்கிறார். வள்ளிக்கு பேச்சு வருமா? மூச்சு கூட வராது. அப்படியே கப்சுப்புன்னு பார்த்துட்டு இருக்கா. அப்படியே அமைதியாக பார்க்கும்போது முருகர் பேசுகிறார். வள்ளி, இதற்கு முன்னாடி வேடனாக உருவெடுத்து வந்ததும், வேங்கை மரமாக உருமாறி நின்றதும், வளையல் விற்கும் செட்டியாராக வந்ததும், தற்போது கிழவனாக வந்ததும் நான் தான் வள்ளி அப்படிங்கிறார். உடனே வள்ளிக்கு ரொம்ப சந்தோஷம். தான் விரும்பிய தெய்வம் தனக்காக இத்தனை அவதாரங்களை எடுத்து நம்மளுடைய மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக வந்திருக்குன்னு சொல்லி வள்ளி ரொம்ப சந்தோஷப்படுறா. மனசோரத்துல ஒரு சின்ன வருத்தம் அவளுக்கு. எதுக்கு வருத்தப்பட்டிருப்பா? எதுக்கு வருத்தப்படுவா? நம்மெல்லாம் சந்தோஷப்படக்கூடிய விஷயம் அதுக்கு. நம்மளுடைய கணவன்மார்களை அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்வோம்? இதாண்டா கிடைச்சது வாய்ப்பு, இவனை இன்னைக்காவது அடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதே அப்படிமோ இல்லைங்களா? ஆனா வள்ளி மனதார மன்னிப்பு கேட்கிறா முருகர்கிட்ட. சுவாமி, தாங்கள் இன்னார் என்று அறியாமல் நான் ஏதேதோ தவறிழைத்து விட்டேன், என்னை மன்னித்திருள வேண்டுகிறேன் அப்படிங்கிறா. முருகரும் அப்படியே ஆகட்டும் என்று வள்ளிக்கிட்ட சொன்ன உடனே வள்ளி சொல்றா, சுவாமி, நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையின் சம்மதம் இல்லாமல், என்னதான் நாம் இருவரும் மனதார விரும்பியிருந்தாலும் கூட என்னுடைய தாய் தந்தையின் சம்மதம் இல்லாமல் நம்மளுடைய திருமணம் நடக்கக்கூடாதுன்னு வள்ளி கேட்டுக்கிறா. அதை ஏற்றுக்கொண்ட முருகரும் அவர்களுடைய இருவரது திருமணமும் தாய் தந்தையரின் சம்மதத்தோடு இனிதே நிறைவடையும். இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? கதை முடிஞ்சதுன்னு தெரியுது. தெரியுதா? தெரிஞ்சிருச்சு. ஓகே. தற்பொழுது வள்ளியின் புலம்பலும், அதாவது யானை வந்துருச்சுன்னு சொல்லி அழுது புலம்புனா இல்லைங்களா? கிழவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுனா கொடுமையான விஷயம் தானே. ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி அழகாக இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் எல்லாம், ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண் கிழவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுனா என்னதான் தங்க தங்கமாக இருந்தாலும் அது கொடுமையான விஷயம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட கொடுமை வள்ளிக்கு நடக்கும்போது வள்ளி அழுது புலம்புறா. அப்படி புலம்பும் அந்த காட்சியும் அதை தொடர்ந்து முருகன் வள்ளிக்கு காட்சி அளிக்கும் அந்த காட்சியும் பார்ப்போம் பாடல் வடிவில். செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஐயா ஐயனாரே கிழவனாரே சிவமே கிழவனாரே, என்னை ஆதரிக்கோ பண்டாரமே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஐயா என்ன செய்வேன் ஏது செய்வேன், ஐயோ ஏது செய்வேன் இந்த அத்துவான கானகத்தில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஐயா யானே வந்து மிரட்டுதையா, ஐயோ மிரட்டுதையா, நான் அருங்கிளியால் என்ன செய்வேன்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம்.
அடம் மதகிரியை விலக்கிடுவேன், பேத்தி விலக்கிடுவேன், என்னை திருமணமே செய்வாயானால்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம்.
ஐயோ என் சோட்ட பெண்கள் எல்லாம், ஐயோ பெண்கள் எல்லாம் என்னை ஏளனமாயே சுவாரே. அண்ணா மங்கேனா புலம்பூஞ்சத்தோ, அண்ணா புலம்பூஞ்சத்தோ, உங்க மாளிகைக்கு கேட்கலையோ. அண்ணா தங்கேனா கதரூஞ்சத்தோ, அண்ணா கதரூஞ்சத்தோ, உங்க காதோலைக்கு கேட்கலையோ. அண்ணா தங்கேனா கதரூஞ்சத்தோ, அண்ணா கதரூஞ்சத்தோ, உங்க கோட்டைக்கு கேட்கலையோ. அந்த கந்தனையே மனமும் செய்து, ஐயோ மனமும் செய்து, நான் கலந்திருப்பேன் என்றிருந்தேன். ஐயோ மாளா கிழவனை, ஐயோ கிழவனை, நானும் மனமூடிக்கலானே நிப்போ. அடி கலங்காதே கண்மணியே, கண்ணே கண்மணியே, நானும் கந்தசாமி வடி வேலனடி.
தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம்.
தன்னம் தானானே நானே நன்னா.
ஆட மேற்கு வாச வீட்டுக்காரன் கண்ணே வீட்டுக்காரன் நானும் மெய்யான கந்தனடி.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானானே நானே நன்னா.
நன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்ன நானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானானே நானே நன்னா.
அம்மை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை.
வட்டம் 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 வட்டம்.
கண்ணு ரவுண்ட் வட்டம்.
கூடியுள்ள அன்பு சொந்தங்கள் அத்துணை உறவுகளுக்கும் மகளிருக்கு மட்டும் ஒரு அன்பான வேண்டுகோள். வட்டக்கும்மியில் கலந்துக்க விருப்பம் இருக்கிற பெண்கள் கலந்து கொள்ளலாம். ஆட தெரியலனாலும் பரவாயில்ல, இங்கேயே சொல்லித் தருவோம். வாங்க. பகவதி ஆத்தா கோவிச்சுக்குவா, எந்திரிச்சு வந்துடுங்க. ஆத்தா கோவத்துக்கு ஆளாயிராதீங்க, வாங்க. அப்படியே கலர் ட்ரெஸ் எல்லாம் ஒரே சைடு வந்துருங்க, ஒன்றா நின்றுக்கலாம். சீக்கிரம் வாங்க. 2 நிமிஷம்தான் கும்மியாட்டம் இருக்கும். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு வரலான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது, கிளம்பிடுவோம். நடக்க முடிஞ்சால் போதும், வரலாம். உங்களுக்கு தெரிஞ்ச கும்மி கூட நீங்கள் அடிச்சிட்டு இருக்கலாம். கூப்பிடுங்க, அப்படி கூப்பிடுங்க, மிரட்டுங்க, போங்க, அடிச்சு இழுத்தாங்களா. ஒன்றுமே இல்லைங்க, கீழே ஒரு அடி மேலே ஒரு அடி அடிச்சு அப்படியே சுற்றி வர வேண்டியதுதான். வாங்க, நீங்கள் வரலையா? நடக்க முடியாதா? சரி. செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானானே நானே நன்னே நானே நானண்ணா.